அதோட என்னன்னா, இந்த அம்பிகையை இந்த மாதம் ஆடி மாதம் எட்டா, தமிழுக்கு எட்டு, ஆடி எட்டு, இங்கிலீஷுக்கு இருபத்தி நாலு வியாழக்கிழமை அமாவாசை என்று இன்னைக்கு கும்பாபிஷேகம் வச்சுட்டேன், யாகமும் வச்சுருக்கிறேன். பிரம்ம முகூர்த்தம் நாலரை நாலரை ஆறரை யாகத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் நாலு முப்பதுலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நான் இந்த அம்பாளுக்கு கண் திறந்து அவ கும்பாபிஷேகம் பண்ணிடுவேன். அதுக்கு சாயங்காலம் மிளகாய் யாகம் பண்ணுறேன். உங்களுக்கு இல்லறத்தில் ஒரு கட்டுப்பாடாக இருக்குமா, வீட்டில் எந்திரிச்சு ஓடுறோமா, கெட்ட கெட்ட சொப்பனங்கள் ஆகுது, என்கிட்ட ஒரு ரூபா கூட வந்து நிற்க மாட்டேங்கி, போகிற காரியமே எனக்கு வெற்றிகள் அடைய மாட்டேங்கி, எனக்கு லேண்டு பிஸ்னஸில் குறைவாக இருக்குது, அம்மா நான் மாடு வச்சுருந்தேன் என் வீட்டில் நாலு கால் ஜீவனே இல்லை, அம்மா என் வீட்டில் கோழி வளர்த்த கோழி ஒன்று கூட இல்லை, என் வீட்டில் வந்து பாம்பு பூந்துட்டு போகுது, அம்மா யாரோ ஒரு உருவம் நடந்துட்டு போகுது அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட் வருது. இதை வந்து அங்கங்கே போய் பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுத்து செலவு பண்ணி ஒன்றுமே கிடையாது. அம்பிகை அவளுடைய கடைக்கண் நம்ம மேலே பண்ணணும். அந்த அம்பிகையை பார்த்தாலே போதும், அனைத்துமே தீர்ந்து விடும். அந்த அம்பிகையை இந்த மாதம் யாகத்தில் ப யாகம் பண்ணுறேன், மிளகா யாகம் பண்ணுறேன். எல்லாரும் வந்து எல்லாருக்கும் வெற்றி எல்லான்னு. இன்னொரு விஷயம், அம்மா எங்கள் குலதெய்வத்தை கெட்டு போட்டாங்க, என்னுடைய வீட்டில் இப்போ செத்தவங்களை கெட்டு போட்டாங்க, அந்த கெட்ட உடச்சி ஒன்றும் செய்யணும் கொல்லணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. இங்கே வந்து ஒரு ரூபா காசு கிடையாது. உங்களை நான் ஒரு ரூபா கூட கேட்க மாட்டேன். ஃப்ரீயாக வந்து எல்லாத்தையும் கெட்டு உடச்சி விட்டு கிளியர் பண்ணி விட்டு நீங்கள் போங்க.